இப்போ Salem ammapettai Palaniandi ஹாஸ்பிட்டலுங்க. இந்த பழனியாண்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது நடந்து போகிற தூரத்தில் நான் காட்டுற ஓண்டு வீடு இருக்குங்க. அந்த ஓண்டு வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 32 லட்சம், 1100 சதுரடி. இதுதான் அந்த ஓண்டு வீடுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். 32 லட்சம் சொல்லியிருக்காங்க. ஓண்டு வீடுங்க. பழனியாண்டி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தாங்க இருக்குது. இது பில்டிங் ஓனர் கொடுத்த ஆடு. நீங்கள் லோக்கலில் போய் இதை என்கொயரி பண்ணி தேவையில்லாமல் இதுக்கு விலையை ஏற்றிட வேணாம். பாயிண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் பண்ணால் இந்த வீட்டில் அப்படியே குடியிருக்கலாங்க. மெயின் ரோடு பக்கத்தில் சொத்து தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அம்மாப்பேட்டை பகுதியில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1100 சதுரடி 32 லட்சம் சொல்லியிருக்காங்க, பேசிக்கலாம். பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. 1100 சதுரடி, வடக்கு திசை, 32 லட்சங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.